எனக்கு ஒரு கடந்த 6 மாசமா முதுகு வலி இருக்குது. நான் இங்கே சென்னையில் 2 ஆர்த்தோ டாக்டர் பார்த்தேன். அப்புறம் நாகர்கோவிலில் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அங்கே இங்கே வீடு யூடியூப்பில் பார்த்து அங்கே வந்தோம். என் நண்பர்களும் சொன்னாங்க, அதை பார்த்து வந்தோம். ஐயா மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்போ கொஞ்சம் வலி கம்மியாக இருக்குது. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அவங்க டாக்டர் வந்து கொஞ்ச நாள் ஆகும் அப்படின்னு, 6 மாதத்துக்கு மேலே ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் இப்போ தான் வந்திருக்கோம். நாங்கள் மாற்றம் கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுது.
வலியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. வந்து அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டோம், திருப்தியாக இருந்தது. உங்களால் முடிஞ்சதை கொடுக்க சொன்னாங்க, உண்டியலில் போட சொன்னாங்க.
ஐயா, நான் போரூர் ஐயா கோயிலேருந்து பேசுகிறேன். நான் வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் போட்டுக்கிறேன். இன்னும் 2 மாதம் ஆகட்டும், அப்புறம் செவ்வாய் வியாழ வெள்ளி ஞாயிறு போடுவேன். இப்போதைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு நாள் வந்து ஒரு 12, 12:30, 1 மணிக்குள்ளே வந்துடணும். மக்கள் வந்துட்டீங்கன்னா நான் பார்த்து விடுவேன். அப்புறமா இன்னும் ஒரு 2 மாதம் ஆகட்டும், நான் அதுக்கப்புறம் செவ்வாய் வியாழன்னு போடுவேன். போட்டோன்னே அப்புறம் வாங்க. அதே மாதிரி 10 மணிக்கெல்லாம் செவ்வாய் வியாழ வெள்ளின்ற போது ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா நான் 1 மணி வரைக்கும் இருப்பேன். அப்படி வரலைன்னா என்கிட்ட வெளியில் போயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து திரும்பி போயிட்டீங்கன்னா மனசு கஷ்டப்படுவீங்க. அதனால பண்ணாங்க. அதே மாதிரி ஜென்ஸ் வந்தீங்கன்னா இந்த முட்டி வலி உள்ளவங்க பேண்டு போடாமல் வேஷ்டி கட்டி வாங்க. அப்போ தான் உருவ முடியும், வலியும் குறைக்க முடியும். இப்போ நாங்கள் பண்ணுறது கிடையாது. நான் எங்கள் அப்பா நாராயணன் அவர் இருந்து எங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து தான் அவர் மூலியமாக தான் நாங்கள் பண்ணி தரோம். வச்சு என்னுடைய இதில் எதுவுமே கிடையாது. அவர் உள்ளுக்குள்ளே இருக்காரு, அவர் சொல்கிறாரு, நாங்கள் செஞ்சு தரோம், அதான் பண்ணுறோம். இது வந்து அதேமாதிரி வந்து இது இந்த நாமம் வந்து சாமி தோப்புல தான் இருக்குது, ஆனால் இங்கே கிடையாது. இந்த சாமி தோப்புல கொண்டு வந்து தான் இந்த நாமத்தை மக்களுக்கு எல்லா நோயும் நொடியும் தீருது. இந்த மண்ணு தான் இது வந்து இந்த மண்ணில் தான் இது மண்ணு தான். இந்த மண்ணில் யாரும் எந்திரி நம்பிடாதீங்க. இந்த மண்ணில் அவ்வளோ மூலிகை அவர் கொடுத்துருக்காரு. எனக்கு இங்கே கிடையாது. நான் கன்னியாகுமரியில் போய் தருமபுரியில தான் எடுத்து வந்து போடுறோம். எந்த மாதிரி வகுத்தவலி நோய் எது மக்களுக்கு இருக்குதோ இதை நம்பி நாமத்தை நெத்தியில் வச்சுட்டு ஐயா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது சால்வ் பண்ணி குடியான்னு சொல்லிட்டு போட்டான்னா போதும், எல்லாமே சரி பண்ணுவோம். நம்பிக்கை வச்சா நடக்கும், நம்பிக்கையிலே நடக்காது. அதே மாதிரி சொல்கிறேன், மக்கள்கிட்ட உங்களால் முடிஞ்சது அன்ன தர்மத்துக்கு கொடுங்க தான் கேட்டுக்கிறேன். நான் எந்த பிரச்சனை இருந்தாலும் ஐயா கிட்ட கேட்டு பப்படிக்கு தான் மக்கள் முன்னாடி தான் பண்ணுறேன். எதுவும் மறைச்சு பண்ணுறதில்லை. யாரும் எவ்வளோ அமௌண்ட் கொடுன்னு கேட்குறதும் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ நம்ம பாவம் கர்மாவில் தீரணும். நீங்கள் எனக்கு அன்னதானத்தை கொடுக்கும்போது கேட்டு தான் நான் வாங்கிட்டு தர்றேன். இதை வச்சு தான் பண்ணுறேன். இந்த ராஜ் வெட்னிஸில் எடுத்து போகிறது மக்களுக்கு நிறையா மக்கள் பயனடைச்சிருக்காங்க. 36 நாளும் போகிறது அவருடைய சேனல். ஏன்னா இந்த சேனலில் போயிட்டு தான் மக்கள் நிறைய பேர் என்ன பயனடைச்சிருக்காங்க. ஐயா பரவாயில்ல, இந்த காலத்தில் அவன் சம்பாரிச்சு வீடு கட்டுவான், அதை நான் செயின் எடுத்து போடுவான்னு பாருங்க. நீங்கள் இன்னும் இந்த வாடகை வீட்டிலே இருக்கிறீங்களே, இப்படி தர்மம் பண்ணுறீங்களே. எனக்கு வந்து நான் ஒரு நேரத்தில் அடிப்படையில் கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த கஷ்டத்தை உணர்ந்து தான் மக்களுக்கு பண்ணுறேன். எனக்கு காசு ஆசை கிடையாது, மக்கள் ஆசை, மக்கள் சேவை பண்ணணும், மக்கள் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் பண்ணிட்டு தெரிவிச்சு. எனக்காக நான் பண்ணுறதில்ல. மக்களுடைய வழியெல்லாம் என்னோட வழின்னு சொல்லி தான் எடுக்கிற விஷயம். ஐயோ அந்த அம்மா வழி அந்த ஐயா வழி நினைக்கிறது இல்லை, என்னுடைய வழின்னு சொல்லி மக்களை சரி பண்ணி கொடுத்து நான் அவங்கள எல்லாத்தையும் சரி பண்ணி அடுத்து வாங்கி சொல்கிறேன். அதே மாதிரி அட்ரஸ் தெரியலையா, போரூர் ஐயா கோயில்னு கூகுளில் போட்டிங்கன்னா வந்துடும். அதே மாதிரி போரூர் ஐயா கோயில் போட்டிங்கன்னா என்னுடைய வீடியோவும் நிறையா வரும். அதே மாதிரி மக்களுக்கு நான் சொன்னபடி அந்த மாதிரி சுடுதண்ணி வச்சு எண்ணெய் வச்சு எண்ணெய் உருவிட்டு சுடுதண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா வலி படிப்படியாக குறைஞ்சிரும். இதை பண்ணினா குறைஞ்சிரும். நீ திரும்பி என்கிட்ட வர வேண்டிய வேலையே இல்லை. இதை மட்டும் கடைபிடிங்க. இந்த ராஜ் வீட்னிக்ஸை நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா நான் யாருன்னு தெரியாது, அவர் எடுத்து போடுறதுனால தான் உலகமெல்லாம் மக்கள் என்னை பாராட்டுறாங்க. அதேமாதிரி ராஜ் வீட்னிக்ஸ் இல்லைன்னா நான் யாருன்னே தெரியாது. ஆனால் எனக்காக போகிறதில்ல, நான் அவருக்காக போகிறதில்ல, மக்கள் நிறைய பயன் அடையணும் அப்படின்னு தான் இந்த மக்களுக்காக இந்த வீடியோ போகிறது. ஐயா ஒண்டியா
ஐயா கோயிலேருந்து பேசுகிறோம். நான் சின்ன வயசில் பண்ணேன். நான் இப்போ வளர்ந்ததுனால நான் படிக்கிறேன். அதனால் நான் இப்போ அவ்வளோவா பண்ணுறதில்ல. நாங்கள் எங்கள் கை கால் வலியெலாம் எடுக்கிறோம். நீங்கள் காலையில் வந்த உடனே காலையில் 12:30லேருந்து தான் ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் வந்து பூஜைலாம் செஞ்சுட்டு உச்சிப்படி படிச்சுட்டு அன்னதானம் பண்ணிட்டு தான் மக்களுக்கு வலியெல்லாம் எடுப்போம்.
மக்கள் சாப்பாடு
நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா பலன் உங்களுக்கு கிடைக்கும்.
சின்னவங்க சொல்லு வயசு
மென்ஸ் ஜென்ஸ் வந்தீங்கன்னா வேஷ்டி கட்டிட்டு வாங்க, லேடிஸ் வந்தீங்கன்னா புடவை கட்டிட்டு வாங்க. அப்போ தான் எங்களால் உருவ முடியும். அப்போ தான் உங்களோட வலியெல்லாம் சரியாகும். அவசரப்படாமல் பொறுமையாக இருந்து பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு பலன் கிடைக்கும். நாங்கள் பணம் கேட்கறது இல்லை.
நீங்களே
நீங்கள் இஷ்டப்பட்டு தர்மம் பண்ணணுன்னா நீங்கள் பண்ணீங்கன்னா நாங்கள் மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவோம்.
போடுற புண்ணியங்கள்
உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும்.
வரும்போது அழுதுட்டு வருவாங்க, போகிறவங்க சிரிப்பு
வரும்போது அழுதுட்டு வருவாங்க, போகும்போது சிரிச்சிட்டு போவாங்க.
வருவாங்க.
அவங்களுக்கு வலிலாம் சரியாயிடும். நன்றி.
நாங்கள் பொது சேவை பண்ணுறோம் ஐயா, மக்களுக்காக நாங்கள் பொது சேவை பண்ணுறோம்.
நாங்கள் மக்களுக்கு பொது சேவை பண்ணுறோம், மக்களோட வலியெல்லாம் எடுக்கிறோம். நன்றி. போரூர் ஐயா கோயிலேருந்து சொல்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
போட்டு ஒரு கைட்டாங்க பாருப்பா, கைட்டாங்க பாரு.
அதான் போத்ததா.
அது சொல்லு. நானும் இல்லை, என் கூட ஐயா இருந்தா சொல்லு. நீ சொல்லாது. இந்த மாதிரி பாம்பேலேருந்து வந்தார் ஒருத்தர் 20 வருஷம் ஐயா அங்கே ஒரு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனாராம். அவர் சரி பண்ணல முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. ஐயாட்ட கேட்டு நான் சரி பண்ணி கொடுத்தேன். நான் இல்லை, ஐயாவுக்கு ஐயா என் உள்ளுக்குள்ள இருந்து சரி பண்ணி கொடுத்தாரு சொல்லு.
பாம்பேல இருந்து ஒருத்தர் இன்னைக்கு வந்தாரு. அவருக்கு 20 வருஷமா வலி இருந்தது. டாக்டரெல்லாம் கூட நம்பாம எங்க ஐயாவை நம்பி வந்து அவ டாக்டருக்கெல்லாம் போனாரு.
போனாருன்னு சொல்லு. டக்குன்னு போனாரு, சரியா
ஆனா அவருக்கு சரியாகல. அதனால அவர் கடைசியா இங்க வந்து பார்த்தாரு. அவர் சரியாயிட்டு நன்றி சொல்லி எங்க
என்னை பற்றி ஹிந்திலே சொல்லி கொடுத்தாரு.
ஹிந்திலேயே சொல்லிட்டு எல்லாமே பேட்டி கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு.
உடம்பு வலியாக வந்தேன். இப்போ உடம்பு வச்சா இங்கே வருவேன். இங்கே வந்தாலும் சரியாயிடும். வந்தால் சாப்பாடு போடுவாங்க. நம்ம கொடுக்குற பைசா தான், அவங்களாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்மளே உண்டியலில் போட்டுட்டு போகிறது தான். நல்லா சாப்பாடும் கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். எல்லாம் சாப்பாடு நல்லாயிருக்கும். வந்தானே இங்கே வந்தாலே எனக்கு சரியாயிடும். உடம்பு வலினா ஏன் வருவேன், வந்தானே எனக்கு சரியாயிடும்.
வந்து வரேன். 2-3 டாக்டர்கிட்ட போனோம். எல்லாம் சிகிச்சை பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க. இது சரியாகலைன்னா அந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இது இப்போ யூடியூப்பில் பார்த்தேன். சரி இங்கே வந்து என்னன்னு பார்க்கலான்னு பார்த்தோம். இப்போ பரவாயில்ல, கை வலி பரவாயில்ல, நல்லா தூக்க முடியுது. இங்கே வந்தோடனே சாப்பாடும் போட்டாங்க, வயிறு நிறைய நல்லா திருப்தியாக இருந்தது. ஐயா ஒன்றும் காசெல்லாம் கேட்கல இதுக்கு. எத்தனையோ டாக்டர்கிட்டலாம் போனால் 5000 கொடுங்க 10,000 கொடுங்கன்னாங்க. இப்போ ஒரு ஊசி வேற போட்டாங்க. அதுக்கே நாங்கள் இப்போ 3000 ரூபாய் அந்த ஒரு ஊசிக்கே போட்டோம் நாங்கள் போட்டு. அதுக்கே அந்த ஊசிக்கே சரியாகலை ஒன்றுமே. இப்போ இங்கே வந்து கொஞ்சம் கை நல்லா தூக்க முடியுது, பரவாயில்ல. இப்போ சாப்பாடும் போட்டாங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். ஐயா ஒன்றும் காசெல்லாம் கேட்கல, இங்கே கொடுத்ததை போதும், உண்டியலில் போட்டால் போதுங்கிறாங்க. அதனால திருப்தியாக இருக்குது.
திருவேற்காட்டிலேருந்து வரேன். 2 வருஷமாக வலி இருந்தது. இங்கே வந்த உடனே வலி குறைஞ்சிடுச்சு. ஆத்தா வந்த உடனே அன்னதானம் போட்டார், சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு வைத்தியம் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ காசெல்லாம் ஃப்ரீயாக தான் பார்க்குறோம்.
சொல்லுங்க, இது டாக்டர் பார்த்தீங்களா?
2 வருஷமாக பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் சரி வரல. இங்கே வந்த உடனே சரியாயிடுச்சு.
நிறைய டாக்டர்கிட்டலாம் போனோம். எந்த ட்ரீட்மெண்ட்டுமே சரியாகலை எனக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வலி கொஞ்சம் பரவாயில்ல.
திருவாரூர்லேருந்து வரேன். எனக்கு 10 வருஷமாக வலி, இந்த முட்டி வலி, ஷோல்ட்ரு. இப்போ இங்கே வந்த பிறகு இப்போ பரவாயில்ல, சுமாராக இருக்குது. வந்தவுடனே அன்னதானம் சாப்பாட்டோம், சாப்பிட்டு இப்போ வைத்தியம் பார்த்தாரு, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
சொல்லுங்க, பணம் கேட்குறாரா ஐயா?
இல்லை இல்லை, அதெல்லாம் பணமெல்லாம் கேட்கல. நம்மளாம் நிறைய பார்த்துக்கிறேன் நான்.
டாக்டர் போய் பார்த்தீங்களா?
10 வருஷமாக பார்த்துன்னு தான் இருக்கிறேன் டாக்டர்.
சரி,
இப்போ சரியாகலை, இப்போ நல்லா ஆயிடுச்சு.
இங்கே வந்ததுக்கப்புறம்
சரி.
3 வருஷமாக கால் வலியில் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். 10 புத்தூர் கட்டு போட்டேன். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. இது ஒருத்தர் மூலியமாக எனக்கு இந்த லிங்க் வந்தது. அது பார்த்து ஐயா கிட்ட வந்தேன். இப்போ ஒரு நொடியில் நல்லா ஆயிடுத்து, வலி நல்லா இருக்கேன்.
ஐயா பணம் வாங்குறதா?
ஐயா எதுவும் காசு வாங்கினா மனசு திருப்திக்கு என்ன வைக்கணுமோ கடவுளுக்கு அது வச்சுட்டு போனேன்.
அன்னதானம் பண்ணுறாரு.
அன்னதானம் போடுறாங்க, நாங்கள் சாப்பிட்டோம்.
தூத்துக்குடி.
தூத்துக்குடிலேருந்து வந்திருக்கோம்.
அப்படியே சொல்லுங்க, தூத்துக்குடி சொல்லுங்க.
ரொம்ப நாளாக வலி இருந்தது, முதுகு வலி, இடுப்பு வலி. இப்போ ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லா இருக்குது இந்த இடங்கள்ல. நன்றி.
டாக்டர் போய் பார்த்தீங்களா?
டாக்டர் பார்த்தோம், மெடிசின் சாப்பிட்டோம். பட் ஆனாலும் இருந்து கீழே உட்காந்து எழும்ப முடியல. ஆனால் இப்போ கொஞ்சம் சம்வாட் பெட்டர், பரவாயில்லாமல் இருக்குது. ஐயாவுக்கு நன்றி.
காசு வாங்குறாரா ஐயா?
ஐயா காசெல்லாம் வாங்கலை, ஆனால் எதை கொடுத்தா மனசு நிறையுமோ அதை கொடுத்து எல்லாரையும் மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறார். அன்னதானம் போட்டு எல்லார் மனசையும் சாந்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவர் சிகிச்சையை தொடங்குறார். Thank you.
நீங்க அதே
சும்மா எப்படி சொன்னாங்க பாருங்க, யாராவது சொன்னாங்களா அந்த மாதிரி? முதல்ல மக்களுக்கு எனக்கு சந்தோஷம் கொஞ்சம் முடியாத கொஞ்சம் அனுப்பி விடுங்க, வயசானவங்க.
நான் தேனாம்பேட்டிலேருந்து வரேன். நான் ஒரு 4 மாசமாக ஸ்ட்ரோக் மாதிரி வந்துட்டு நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். நேற்று யூடியூப் பார்த்தேன். இங்கே ஐயா கிட்ட வர்றதுக்காக வந்தேன். வந்தோடனே அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். காசு டாக்டர் பார்த்தப்பா, நிறைய பேர் பார்த்தேன்.
டாக்டர் தான் போய் பார்த்தீங்களா?
அப்போ கூட சரியாகலை.
ம்.
இங்கே வந்த பேர் பரவாயில்ல.
ஐயா காசு வாங்குறாரா?
அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, நாங்களாம் இஷ்டப்பட்டு கொடுத்தாதான். சரி.
சரி, போய் ஐயாவை பார்த்து தரிசனம் பண்ணலான்ட்டு நேராக இட்டுட்டு வந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கு இப்போ இவங்களே தெருவாக இருக்குன்னு சொல்ல சொல்ல எனக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
எனக்கு ஒரு நாலஞ்சு
சொல்லுங்க. இந்த சின்ன இந்த காது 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 இருக்காது, சபரிநாதன் தான் பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க.
எனக்கு 4-5 வருஷமாக காது ப்ராப்ளமாக இருந்துச்சு. இப்போ இங்கே வந்த பின்னாடி அந்த காது கொஞ்சம் வாய்ஸு கொஞ்சம் நல்லா வருது. கால் நடக்க முடியாமல் இருந்தது, காலும் கொஞ்சம் வலி குறைஞ்சிது. இப்போ நல்லா இருக்குது, ப்ராப்ளம் குறைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட்டு வரும்போது நான் இருக்கிற ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுங்க சாமி. நன்றி.
வந்த பிறகு பரவாயில்ல சாமி, நல்லா இருக்குது.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மாதவரத்துலேருந்து வரோம்.
என்ன பிரச்சனை?
கால் வலிக்கு தான் வந்தோம். வந்தோடனே நல்லா போயிடுச்சு. அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டோம், நல்லா இருக்குது.
டாக்டர் பார்த்தீங்களா?
டாக்டரை பார்த்தோம், அவங்க அப்புறம் ஒன்றும் சரி வரல எனக்கு, அதனால விட்டுட்டோம். இப்போ இங்கே வந்த பிறகு பரவாயில்ல.
ஐயா பணம் ஏதாவது வாங்குறாரா?
அதெல்லாம் ஒன்றும் கேட்கலங்க.
அன்னதானம் பண்றாருல வந்து.
அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டோம். ம் சரி.
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கீழே இறங்கும் பொழுது டப்புன்னு சத்தம் வந்தது. அது ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சரி பண்ணோம். திருப்பியும் அது இப்போ வந்து தொந்தரவு கொடுக்குது. அதான் ஐயாக்கிட்ட வந்தேன், பார்த்தேன், இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஐயா பணம் கேட்குறாரா உங்ககிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் என்கிட்ட அதெல்லாம் கேட்கல.
அதுக்கப்புறம் பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. டாக்டர்லாம் வந்து பார்த்தீங்களா?
ஆ, அதான் அந்த 2 வருஷம் முன்னாடி இப்போ பார்த்தது தான், அதுக்கு போய் பார்க்கல. அப்புறம் சரியாக இருந்தது. இப்போ திருப்பி ஒரு மாதிரியா இருந்தது. அப்புறம் தான் பார்த்தேன் யூடியூப்பில். சரி போயிட்டு வருவோன்ட்டு வந்தேன்.
வரோம். அம்மாவுக்கு வந்து 2 மூட்டும் தேஞ்சிருது. 83 வயசு ஆகுது. 2 மூட்டும் தேஞ்சிருது. கிட்டத்தட்ட 5-6 வருஷமாகவே கஷ்டப்பட்டுருந்தாங்க. 2 வருஷமாக வந்து சுத்தமாக நடையே இல்லாமல் இருக்குது. அது உக்காந்தாங்கன்னா நகரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ உள்ள வருஷம் வந்து ரொம்ப நகரவே முடியாமல் கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே யூடியூப் மூலமாக தான் தெரிஞ்சுட்டோம். வந்தோடனே அன்னதானம் கொடுத்தாரு ஐயா. சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணார். அம்மா இப்போது நானே அம்மா அங்கே உட்காந்தாங்க வர முடியலன்னு, இப்போ நானே பார்க்குறேன். அவர் அந்த எண்ணெய் தேய்ச்சோன்னே அவங்க மூமெண்ட்டில் கொஞ்சம் டெஃபினெட்லி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்.
என் பேர் சுரேஷ். நாங்கள் வந்து சென்னை புரசைவாக்கத்துலேருந்து வரோம். எனக்கு ஒரு 2 வருஷமாக கால் நடக்க முடியாமல் இருக்குது. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம், எதுவுமே ரிசல்ட் கொடுக்கல. இப்போ ஐயா கிட்ட வந்து சாப்பாடு போட்டார். சாப்பாடு போட்டு காலில் எண்ணெய் தடவி உருவி விட்டார். ஓரளவுக்கு கொஞ்சம் முன்னேற்றமாக இருக்குது.
ஐயா காசு கேட்குறாரா உங்ககிட்ட?
இல்லை இல்லை, ஐயா வந்து எந்த காசும் கேட்கறது இல்லை, நம்ம இஷ்டப்பட்டதை கொடுக்கலாம்.
அன்னதானம் பண்றாரு.
அன்னதானம் பண்ணார் வந்தோடனே. முதல்ல அன்னதானம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கிறாங்க.
எதுவுமே செட் ஆகலை. இங்கே ஐயா கோயிலுக்கு வந்த பிறகு அவர் பண்ண பிறகு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இப்போது வந்த உடனே அன்னதானம் போட்டாங்க. அன்னதானம் முடிஞ்ச உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. இப்போ பரவாயில்ல.
சொல்லுங்க ஐயா, உங்க பணம் வாங்குறாரா இவர் உங்ககிட்ட?
இல்லை, எதுவும் பணம் எதுவும் வாங்கலை. அன்னதானத்துக்கு எதனா முடிஞ்ச அளவு நீங்கள் எதுனா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ட்ரீட்மெண்ட்டுக்கு எதுவும் பைசா வாங்கலை.
அன்னதானம் பண்றாருல வந்தோடனே சொல்லு.
அன்னதானம் பண்ணிட்டார். வந்த உடனே அன்னதானம் பண்ணார். அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்.
டாக்டர் கிட்ட போனப்ப என்ன சொன்னாங்க?
டாக்டர்கிட்ட போனது நிறைய செலவு பண்ணேன், சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு வார வாரம் அப்பப்போ டேப்லெட் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்த பிறகு பரவாயில்ல.